இதில் முக்கியமான விஷயம், இது எல்லா பத்திரிகையாளர்களுக்கு தெரியாது, சிலருக்கு தெரியும். ஒரு யூடியூப்பில் பேட்டி கொடுக்கும்போது அவருடைய சகலபாடி ரஹ்மான் சொல்லிட்டாரு, முதலிரவுலேயே இன்னொரு ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு மீசி போட்டிருந்தார் என் சகலபாடி AR Rahman முதலிரவு அன்னைக்கு. இது எப்படி தெரியும்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் ஃபோன் பண்ண ரஹ்மானுக்கு என்ன சந்தோஷமா இருக்கேன்னு கேட்குறதுக்கு. ஆனால் அவர் ஃபோன் எடுக்கல, அவருடைய மனைவி ஃபோன் எடுத்தாங்க. ஃபோன் எடுத்து என்னம்மா நீ எடுக்கிறேன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, அவர் பக்கத்து ரூமில் மியூசிக் போட்டுருக்காருன்னு. தனியாகவே மியூசிக் போட்டு சென்ட்டு போடுறதுல ரொம்ப பிடித்தவன் வந்து நம்ம AR Rahman மனைவி சாய்ரா பானுக்கு. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போதும் கூட என் மனைவி வந்திருக்கா, பக்கத்து ரூமில் இருக்கா போல தெரியுது அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று சுஹாசினி தான் பேட்டியாளர். அப்போ கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, என் மனைவி போடுகிற பெர்ஃப்யூம் எனக்கு தெரியும், அதனால் எனக்கு மனைவி அடையாளம் கண்டு கொள்வேன்னு சொல்லிக்காரு. அப்போ எந்த அளவுக்கு எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் அந்த பெர்ஃப்யூம் வாடையிலே இருப்பார் அவருடைய மனைவி என்பதை கண்டறிந்திருக்கிறார். ஒரு மனைவிக்கு கணவனுடைய நெருக்கமும் வாடையும் அவசியம் இல்லை. ஆனால் இதே சமயத்தில் வீட்டில் சும்மா விடுவாங்களா அவங்க அம்மா, அவங்க சொந்தக்காரங்க? இந்த விவாகரத்தை அறிவித்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட விவாகரத்தை நோட்டீஸாக விட்டுருக்காங்க. தனுஷ் சொன்ன மாதிரி ஒரு நோட்டீஸாக விட்டுருக்காங்க, வக்கீல் நோட்டீஸ். மீண்டும் சேருவதற்கு மனசு இடம் கொடுக்க வேண்டும். ரஹ்மானுடைய பெற்றோர்கள், சாய்ராபானுடைய பெற்றோர்கள்லாம் சேர்ந்து எப்படியும் நம்ம மறுபடியும் AR ரஹ்மானையும் சாய்ராபானையும் சேர்த்துற வேண்டும், சாய்ராபானுவையும் என்று தீவிர முயற்சியில் இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. காதலித்த மனைவி பிரிந்ததால் AR Rahman அதிர்ச்சி. சமரச பேச்சு நடத்த குடும்பத்தினர் முயற்சி. இந்த வருஷம் விவாகரத்து வருஷம். டிவியில் சொல்லுவாங்க இல்லையா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாரம் அப்படின்னு மாதிரி இந்த தடவை தொடர்ந்து ஒரே விவாகரத்துக்காக வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் தனுஷ் ஐஸ்வர்யா, இசையமைப்பாளர் GV Prakash அவருடைய மனைவி காதலித்த மனைவி சைந்தவி, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி அவருடைய காதலித்த மனைவி ஆர்த்தி. AR Rahman நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து மியூசிக் டைரக்டர்கிட்ட உதவியாளராக இருந்தவர். அதனால் ஜீன்ஸ் அடிப்படையில் ரஹ்மானுக்கு இசையமைப்பின் மீது இசையமைப்பாளராக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் இவருக்கு வந்து இடையில அவங்க குடும்பத்தில் எல்லோருமே இந்து, அம்மா இந்து, அப்பா இந்து, எல்லோருமே இந்து என்று சொல்கிற சூழ்நிலையில் இவருக்கு திடீரென்று இறையருள் கிடைத்து விட்டது. அதாவது சில இடங்களுக்கு போகும்போது நம்ம அந்த சாமியாரை வழிபட ஆரம்பிச்சிருக்கோம் தெரியுமா, சாமியார் தான் என் குருன்ட்டு. அந்த மாதிரி இவர் வந்து ஒரு மசூதியை பார்த்த உடனே இல்லை மாஸ்கை பார்த்த உடனே அப்படியே உருகி நான் இஸ்லாமியராகிறேன் என்று சொல்லி இஸ்லாமியர் ஆயிட்டார். மத மாறியவர் தான் AR Rahman. அவருடைய குடும்பத்தினர் அனைவருமே இந்துக்களாக இருக்கிறார்கள். அதாவது இவருடைய அம்மா இஸ்லாமியர் ஆகிவிட்டார், அவருடைய தங்கைகளும் இஸ்லாமியர் ஆகிவிட்டார்கள். ஆனால் ஜிவி பிரகாஷும் அவங்க அம்மாவும் இன்னும் இந்துக்களாக தான் இருக்கிறாங்க. இதில் லீடு எப்படின்னா, இவங்க வீட்டில் வந்து விவாகரத்துங்கிறது கண்டினியூட்டியாக பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லோருமே காதலித்தவர்கள். AR Rahman Saira பானுவை தொழுகைக்கு போன இடத்துல, தொழுகை நடந்த மாஸ்க்கு பக்கத்தில் அவங்க ஃப்ளாட் இருந்திருக்கு. அப்போது கண்ணும் கண்ணும் பேசி கொண்டது, சாய்ரா பானு கண்ணும் AR Rahman கண்களும் பேசி கொண்டன. அப்புறம் மனது பேசி கொண்டது. அப்புறம் நட்பானார்கள், காதலர் ஆனார்கள். இந்த மாதிரி நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேம்மா, அது கொஞ்சம் படித்த பொண்ணு, நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, நமக்கு குடும்பத்துக்கு ஏற்ற முஸ்லீம் பொண்ணு தான், பேசி கல்யாணம் பண்ணி வை அப்படி என்று சொல்லியிருக்கிறார் ரஹ்மான். அதே போல் ஜிவி பிரகாஷம் எப்படின்னா, அவர் ஆரம்பத்தில் விழுந்து விழுந்து காதலித்திருக்கிறார் சைந்தவியை. அப்புறம் தன்னுடைய மியூசிக்லேயே சைந்தவி பாடியிருக்கிறார், பல படங்களில் பாடியிருக்கிறார், காலில் விழுந்து கெஞ்சி இருக்கிறார். அது ஜிவி பிரகாஷ் சொன்னது, நான் வந்து எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன், சொன்னேன். சைந்தவி வீட்டில் மறுத்துட்டாங்க. ஆனாலும் அப்புறம் பிடிவாதமாக இருந்து சைந்தவி நானும் திருமணம் ஆகி செய்விட்டோம், கணவன் மனைவி ஆனோம். இப்போ அவங்க பிரியும் போதும் ரொம்ப டீசெண்டாக பிரிஞ்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்க தனியாக பாடிக்கிட்டு இருக்காங்க, இவர் தனியாக மியூசிக் போடுறாரு. இவரும் இப்போ லக்கி பாஸ்கருங்கிற வெற்றி படத்துக்கு இசையமைப்பாளராகி எந்தவித பாதிப்பும் அடையவும் இல்லை விவகாரத்தில். இப்போ இவர் AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவியை ரொம்ப நேசிச்சார். அதான் உண்மை. அதாவது பெண்கள் பொதுவாக இஸ்லாமிய பெண்கள் தன்னுடைய கணவன் தோள் மேல் கையை போடலாம் போட மாட்டாங்க, கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க, கட்டுப்பட்டியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் காதல் பறவைகளாக சிறகடித்து பறந்தார்கள். இதுவரை எந்த கிசு கிசுகளும் மாட்டாத ஒரு ஆள் AR Rahman. Perfect man. வாயை திறந்து பேசுறதுக்கு காசு கேட்பார். ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தாருன்னா எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மட்டும்தான் காது கேட்கும், மற்றதெல்லாம் தெரியாது, டக்குன்னு முடிச்சுக்குவார். பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்க மாட்டார் AR Rahman. ஆஸ்கார் விருது பெற்ற போதே நன்றி வணக்கம் அப்படின்னு போயிட்டார். அப்படிப்பட்ட ஆள். அப்போ வெளியில் அப்படி இருக்கு பேசுகிறவர் காதலித்த மனைவியிடம் பேசியிருப்பாரா என்பது ஒரு சின்ன சந்தேகம். இதில் முக்கியமான விஷயம், இது எல்லா பத்திரிகையாளர்களுக்கு தெரியாது, சிலருக்கு தெரியும். ஒரு யூடியூப்பில் பேட்டி கொடுக்கும்போது அவருடைய சகலபாடிய ரஹ்மான் சொல்லிட்டாரு, முதலிரவுலேயே இன்னொரு ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு மியூசிக் போட்டிருந்தார் என் சேலப்பாடி AR Rahman முதல்வர் அன்னைக்கு. இது எப்படி தெரியும்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் ஃபோன் பண்ண ரஹ்மானுக்கு என்ன சந்தோஷமா இருக்கேன்னு கேட்குறதுக்கு. ஆனால் அவர் ஃபோன் எடுக்கல, அவருடைய மனைவி ஃபோன் எடுத்தாங்க. ஃபோன் எடுத்து என்னம்மா நீ எடுக்கிறேன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, அவர் பக்கத்து ரூமில் மியூசிக் போட்டுருக்காருன்னு, தனியாகவே மியூசிக் போட்டுருக்காரு. அப்போது எந்த அளவுக்கு மனைவியும் கணவனும் ஒன்றாக இருப்பார்கள்ங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, எப்பவும் பிளேன்லேயே பறந்துக்கிட்டு இருப்பார். அவர் லேண்டிங் ஆகிறது ரொம்ப கஷ்டம். துபாயில் சமீபத்தில் பெரிய ஸ்டூடியோ, ஏசியாவிலே பெரிய டப்பிங் ஸ்டூடியோ போட்டிருக்காரு AR Rahman. இப்போ அங்கே தான் மியூசிக் போடுறாரு. அங்கே இவருடைய மனைவியை அழைத்து செல்லவில்லை போல, இல்லாட்டி சாய்ரா பானு அங்கே செல்ல விரும்பவில்லை போல. அதனால் துபாயிலே இருக்கிறனாலையும் அடிக்கடி விமானத்தில் பறந்து கொண்டிருப்பதாலும் வீட்டில் தங்குறது கொஞ்சம் இயல்பு தானே. எப்போ பார்த்தாலும் கணவன் வந்து துபாயிலே இருந்தார், வெளிநாடுகளில் பறந்துக்கிட்டு இருந்தாருன்னு அந்த இசை அந்த இது வரத்தானே செய்யும். அதனால் ஆனால் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரணுமா, 29 வருஷத்துக்கு வரணுமா, 20 வருஷத்துக்கு அப்புறம் வரணுமா? குழந்தைகள் பெரியவர்கள் ஆகிட்டார்கள். ஒரு பெண்ணுக்கு திருமணமும் ஆகிவிட்டது. அவருடைய முதல் பெண் கதிஜாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு, காலேஜ் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அம்மாவுக்கு விவாகரத்து தேவையா? விட்டு கொடுத்து போகலாம் இல்லையா? சரி, கணவனோட சரியாக வாழ முடியவில்லை என்றான்னு சொல்ல கூட மனைவி மகனோட மகன் மகளோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம்ல. அந்த சந்தோஷத்தை அப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி இந்த திசை திருப்பி இருக்கலாம் என்றால் அதுக்கு தோணலை போல. ஏன்னா எதையோ இழந்து விட்டோம் என்று சொல்லியிலே பிரமையிலே இருந்திருக்கிறார். சரி, இந்த பிரமையிலிருந்து மீண்டு நாம் சந்தோஷமாக வாழணும்னா புருஷனை புரியணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டாங்க. இது வந்து மகனுக்கும் தெரிந்திருக்கு. மகன் சொல்லியிருக்கான், அமீன், இந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பா பிரிவு தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. இருவரும் சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், சந்தோஷத்தை நீடிக்கொள்ள வேண்டும் என்றால் பிரிஞ்சு தான் ஆகணும், இதுதான் காலத்தின் கட்டாயம் என்று மகன் சொல்கிறார். அப்போ மகன் எந்த அளவுக்கு புரிந்திருக்கிறார், நாமளும் புரிஞ்சுக்கணும், நீங்களும் புரிஞ்சுங்க. அதே போல் அவர் ஜவுளி கடை கூட்டு போக மாட்டார், நகை கடைக்கு கூட்டு போக மாட்டார், எல்லாமே தனித்தனியாக போயிருக்காங்க. ஆனால் இவ்வளோத்துக்கும் அவங்க பெர்ஃப்யூம் சென்ட்டு போடுறதுல ரொம்ப பிடித்தவன் வந்து நம்ம AR Rahman மனைவி சாய்ரா பானுக்கு. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போதும் கூட என் மனைவி வந்திருக்கா, பக்கத்து ரூமில் இருக்கா போல தெரியுது அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று சுஹாசினி தான் பேட்டியாளர். அப்போ கேட்டது என்ன சொன்னார்னா, என் மனைவி போடுகிற பெர்ஃப்யூம் எனக்கு தெரியும், அதனால் எனக்கு மனைவி அடையாளம் கண்டு கொள்வேன்னு சொல்லிக்காரு. அப்போ எந்த அளவுக்கு எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் அந்த பெர்ஃப்யூம் வாடையிலே இருப்பார் அவருடைய மனைவி என்பதை கண்டறிந்திருக்கிறார். ஒரு மனைவிக்கு கணவனுடைய நெருக்கமும் வாடையும் அவசியம் இல்லை.
ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுங்க, அவ்வளோதான். AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் தெரிந்திருக்கிறது இந்த விஷயம். அம்மா அப்பா வந்து சரியாக, அதாவது சிவாஜி கணேசன் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. நான் என்னுடைய பையன் எங்கே படிக்கிறான், மார்க் வாங்குறானா, பாஸ் ஆகுறானா என்று தெரியவே இல்லை. என் மகளிடம் நான் உறவாடியதில்லை, என் 2 மகன்களுடன் உறவாடியதில்லை என்று சிவாஜி கணேசனை வருத்தப்பட்டிருக்காரு. ஓடி ஓடி உழைச்சேனே தவிர என் குடும்பத்தை நான் கவனிக்கவே இல்லை என்று சொல்லியிருப்பா சிவாஜி கணேசன். அந்த மாதிரி ஓடி ஓடி புகழை சம்பாதிப்பதிலும் பணத்தை சம்பாதிப்பதிலும் இசையமைப்பதிலும் தன்னுடைய வாழ்நாளை சுருக்கிவிட்டார் AR Rahman. தன்னுடைய மனைவிக்கு நாம் பிரைவசி, அந்த பிரைவசிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. அந்த பிரைவசிக்காகத்தான் என்னுடைய அம்மாவும் அப்பாவும் பிரிகிறாங்கங்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க, இனிமேல் என்னுடைய பிரைவசியை நீங்கள் தடுக்காதீங்க, அவருடைய பிரைவசியில் நீங்கள் குறுக்காதீர்கள் என்ற ஒரே வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சணும் ரஜினிகாந்த் அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி பிரைவசி இல்லை, அந்த அந்தரங்க விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது வரைக்கும் எந்த காரணமும் சொல்லவில்லை. இப்போ அதே சமயத்தில் இப்போ ஒருவேளை AR Rahman மற்ற பெண்களோட பழகிறாரான்றா அதுவும் இல்லை. அவர் மியூசிக் போடுறது, தூங்குறது, சாப்பிட்றது, இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இசையை அடிக்கடி எல்லாரும் சொல்லிட்ட உங்கள் வீட்டுக்காரர் யாருன்னா எங்கள் வீட்டுக்காரர் இசை அப்படின்னு சொல்லுவார். அதே போல் நான் என்னுடைய இசையை மனைவியாக கருதுகிறேன்னு சொன்னாரோ என்னமோ தெரியல. மனைவி என்று ஒரு ஜீவன் நம்முடைய வீட்டில் இருக்காங்கன்னு மறந்துட்டாருன்னு தெரியல. ஆனால் அப்படியும் இல்லை, அவங்க இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருந்தார் என்பதற்கு ஒரு மகன், 2 மகள் அடையாளம் இருக்காங்கல்ல, அதையும் சொல்ல முடியாது. ஏதோ எதிர்பார்த்தது அந்த அம்மாவுக்கு கிடைக்கல. AR Rahman விஷயத்தில் ஏமாந்து விட்டோமோ என்று மன உளைச்சல் இருந்திருக்காங்க. இப்போ நான் வந்து பிரிஞ்சிட்டதுனால நான் சந்தோஷமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன், என்னை சந்தோஷமாக இருக்க விடுங்கன்னு சொல்கிறாரு. ரஹ்மான் என்ன சொல்கிறாரு, கண்ணாடி உடஞ்சி போச்சு, இனிமேல் எப்படி கண்ணாடியை சேர்க்க முடியும்? சம்சாரம் மின்சாரம் படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதில் லட்சுமி சொல்லுவா, வீட்டை பிரிச்சாச்சு, அதுக்கப்புறம் சேரக்கூடாது, சேர முடியாது, உடஞ்சி போச்சு, பிளாஸ்டிக்லாம் போட்டு ஒட்ட முடியாது, அதனால் ஏதோ சனிக்கிழமை வர்றோம், ஞாயிற்றுக்கிழமை வர்றோம், போகிறோம், ஹலோ ஹலோ நல்லா இருக்கீங்களா, இதுதான். அது மாதிரி நண்பர்களாகவே பிரிந்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதே சமயத்தில் வீட்டில் சும்மா விடுவாங்களா? அவங்க அம்மா, அவங்க சொந்தக்காரங்க இந்த விவாகரத்தை அறிவித்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட விவாகரத்தை நோட்டீஸாக விட்டுருக்காங்க. தனுஷ் சொன்ன மாதிரி ஒரு நோட்டீஸாக விட்டுருக்காங்க, வக்கீல் நோட்டீஸ். மீண்டும் சேருவதற்கு மனசு இடம் கொடுக்க வேண்டும். ரஹ்மானுடைய பெற்றோர்கள், சாய்ராபானுடைய பெற்றோர்கள்லாம் சேர்ந்து எப்படியும் நம்ம மறுபடியும் AR ரஹ்மானையும் சாய்ராபானையும் சேர்த்துற வேண்டும், சாய்ராபானுவையும் என்று தீவிர முயற்சியில் இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த பேச்சு இப்போ எப்படி தனுஷ் வந்து தன்னுடைய மகன்கள் யாத்ரா லிங்காவுக்காக மீண்டும் சேர்ந்து வாழ சம்மதித்து விட்டார், விரைவில் அறிவிப்பு வரும். அதே மாதிரி 2 பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், பெரிய பசங்க. அதனால் குழந்தை தன்னுடைய மகன் மகளுக்காவது தங்களுடைய தேவைகளை சுருக்கி கொண்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நிச்சயமாக மறுபடியும் ஏஆர் ரஹ்மானும் சைரா பானுவும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய மனசை இடம் கொடுக்க வேண்டுமே. சைரா பானு மனசை இடம் கொடுக்கணும், AR Rahman விட்டு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது, பார்ப்போம். ஆனால் நம்முடைய சேனல் சார்பில் சாய்ராபானும் AR ரஹ்மானும் தொடர்ந்து கணவன் தம்பதிகளாக இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுங்கன்னா நம்முடைய பிரார்த்தனை. இறைவனிடமும் நான் தான் கேட்குறேன். ஏன்னா நல்ல ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த இசையமைப்பாளர் AR Rahman சாதாரணமான ஆளே அல்ல. இந்தியாவில் முதல் முதல் ஆஸ்கார் விருதை வாங்கிய ஆஸ்கார் நாயகன் AR Rahman. அதே மாதிரி இங்கிருந்து போன நடிகர் நடிகைகளே திரும்பி வந்து விட்டார்கள். இந்திய பட உலகில் தாக்கு பிடிக்கல. ஆனால் இந்தி பட உலகில் நீங்கள் அதிகமான சம்பளம் வாங்குகிற அதிக ரசிகர்களை கொண்ட இசையமைப்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் AR Rahman. இதுதான் முக்கியமான விஷயம். ஆண்டவன் ஒரு விதத்தில் புகழனுடைய உச்சிக்கு போய்விட்டார் AR Rahman. ஆனால் இல்லறத்தில் இப்படி இருக்கார். இப்படி வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை.